الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய அந்த அல்லாஹுவிற்கே புகழ் அனைத்தையும் உரித்தாக்கியவனாக, வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் வந்துதித்த அன்னலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் வழிவந்த சத்திய சஹாபா பெருமக்களின் மீதும், இங்கே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கருணையினால் சிறப்பு வாய்ந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுடைய இல்லத்திலே அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக வருகை தந்திருக்கிறோம். இன்றைய ஜும்மாவிலே மிக முக்கியமான ஒரு தலைப்பின் கீழ் சில செய்திகளை திருமறை குரானிலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளிலிருந்தும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு வருடத்தில் சில மாதங்களை மிக சிறப்பானதாக ஆக்கியிருக்கிறான். அதே போல சில நாட்களை அதைவிட சிறப்பானதாக ஆக்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் நம்ம இப்போ பார்த்தோம்னு சொன்னால், இந்த துல்ஹஜ் மாதம் ஹஜ்ஜுக்குரிய ஒரு மாசமாக இருக்கிறது. ரமலான் காலத்தில் எப்படி நோன்பு வைக்கிறோமோ, வேறு காலத்தில் எப்படி அந்த ஃபர்லான நோன்பை நிறைவேற்ற முடியாதோ, தவறி போனதை எடுத்து வைக்கிறதை தவிர க மற்ற நாட்கள் எப்படி ரமலான்னு நினச்சி வைக்க முடியாதோ, அது மாதிரி ஹஜ்ஜுடைய கிரியையை இந்த ஹஜ்ஜுடைய துல்ஹஜ் மாசத்துல தான் செய்ய முடியும். அதனால இந்த மாதம் சிறப்பானதாக அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முதல் பத்து நாட்கள் அதைவிட சிறப்பானதாக இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு பிரியமான நாட்களாக இருக்கிறது. அந்த பத்து நாட்களிலும் ஒரு நாள் மிகச் சிறப்பானதான நாளாக இருக்குது. அது எந்த நாள்னு சொன்னா, அதான் இந்த அரஃபாவுடைய நாள், பிறை ஒன்பது. இந்த அரஃபாவுடைய தினம் இருக்கிறதா இல்ல, இந்த நாள் அல்லாஹுவிடத்திலே மிக பிரியமான ஒரு நாளாக இருக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ஜு என்பது அரஃபாவில் கூடுவதுதான். ஹஜ்ஜுக்கு போனவங்க யாராவது பிறை ஒம்போதுல அந்த மகரீபுக்கு முன்னால் அசருக்கு பின்னால் அங்கே துல் இந்த அரஃபா பெருவெளியில் இல்லைன்னு வைங்க, ஹஜ்ஜு கூடாது. அதுக்கு பின்னாடி அவங்க தாமதமாக வந்தால் அந்த ஹஜ்ஜை அவர்கள் தவற விட்டதா மாறிடும். அந்த அளவு இருக்கு. ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான் என்று சொல்லுகிற அளவுக்கு அரஃபாவுடைய அந்த தினத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அந்த நாளில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களுக்கான ஒரு கட்டளையாக ஒரு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறது என்னன்னா, அந்த நாளில் நோன்பு வைத்து அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். காரணம் என்னன்னா, அந்த நாளில் அல்லாஹ் பிரார்த்தனையை ஏற்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அதனால இந்த நாள் இருக்கு இல்லைங்களா, மிகச்சிறப்பான ஒரு நாள் அல்லாஹுவிடத்தில். இந்த அரஃபாவை பொறுத்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை தன்னந்தனியாக ஆரம்பிச்சு மக்காவிலே படாத பாடு துன்பங்களை பட்டு ஒரு கட்டத்தில் மதினாவுக்கு சென்று அங்கே ஒரு இஸ்லாமிய ஆட்சியை நிறுவி ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பத்துல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவை யமனுக்கு அனுப்புறாங்க. இப்படி அனுப்பக்கூடிய நேரத்தில் முஆத் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆதே, இதற்கு பின்னால் இந்த ஆண்டிற்கு பின்னால் நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள். என்னுடைய கபருக்கும் இந்த மஸ்ஜிதுன் நபவிக்கும் இடையில் தான் நீங்கள் நடந்து போக வேண்டியிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவிடத்தில் பேசுகிறார். இதை கேட்ட முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு கண் கலங்கியவர்களாக அழுகிறார்கள். இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிற செய்தி என்னன்னா, அந்த ஹிஜ்ரி பத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பதினொன்னுல வஃபாத்தாகிறாங்க. ஹிஜ்ரி பத்திலேயே தன்னுடைய அந்த நேரம், மரணத்துடைய நேரம் நெருங்கி விட்டது, வந்த வேளை முடிந்து விட்டது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்திருந்தாங்க. அன்புக்குரிய நல்லடியார்களே, ஹிஜ்ரி பத்துடைய கடைசி காலகட்டத்தில் துல்ஹஜ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுக்கிறாங்க. என்னன்னா, ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து கிளம்புறாங்க. இப்படி ஹஜ்ஜுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்கன்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் தோழர்கள் பெரும் படை அவர்களை நோக்கி ஹஜ்ஜுக்கு அவங்களோட போறாங்க. ஹிஜ்ரி பிறை எட்டுல அந்த ஹஜ்ஜுடைய கிரையை ஆரம்பிச்சு மினாவுக்கு சென்று, அதே போல அங்கிருந்து அங்கே துல்ஹுலிபாவுக்கு சென்று, பிறகு துல்ஹு அதாவது அரஃபாவுடைய பெருவெளிக்கு பிறை ஒன்பதுல இந்த நாளில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவை வந்து அடைகிறாங்க. இந்த அரஃபா பெருவெளியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க உரையை நிகழ்த்தினாங்க. இந்த உம்மத்திற்கு எது தேவை என்று கருதினாங்களோ அதை தேர்ந்தெடுத்து இந்த மக்களுக்கு, இந்த மனிதர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த உரை எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு சொன்னா, இஸ்லாமிய அரசியல் சாசனம் என்று சொல்லலாம். ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த போதனைகளுக்கு பாருங்க, ஹஜ்ஜத்துல் விதா, கடைசி ஹஜ்ஜு என்று சொல்லுகிறோமே, ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க, அதை கடைசி ஹஜ்ஜுன்னு சொல்றோம். அந்த ஹஜ்ஜத்துல் விதால அரஃபா பெருவெளியில இந்த பிறை ஒன்பதுல தான் இன்றைய தினத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகையின் மீது அமர்ந்தவர்களாக அங்க இருக்கிற அந்த மக்களிடத்திலே உரையாற்றுகிறார்கள். அப்ப அந்த உரைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இருபது ஆண்டு காலத்துக்கு மேல் ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாங்க, போதனை செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த கடைசியில ஹஜ்ஜத்துல் விதால செய்யக்கூடிய அந்த உரை இருக்கு பாருங்க, அது மிக மிக இந்த உம்மத்திற்கு அவசியமானதாக மிக கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு தகப்பன் ஒரு மகனுக்கு பல உபதேசங்களை செய்கிறார் வாழும் காலத்துல. இறுதியில என்ன நடக்குது? ஒரு மரண தருவாயில் விழுகிறார்னு வைங்க, கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம். அந்த நேரத்துல மகனை பார்த்து மகளை பார்த்து சில விஷயங்களை பேசுகிறார். இதையெல்லாம் நீ கடைபிடித்துக்கொள், இதையெல்லாம் நீ செய் என்று சொன்னால் உலகத்துல என்னங்க நிலை? இப்ப நம்மள்ட்ட எப்படி சொல்லிவிட்டா நம்ம என்ன செய்வோம்? போகும் பொழுது என்னிடத்துல எத்தனையோ பேசினார், ஆனா கடைசியில இதை என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, அதை நான் செஞ்சாகணும். என்கிட்ட இதை ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, அதை நான் செய்தாக வேண்டும். இறுதியாக சொன்னதை நம்ம மனசுல என்னாகும்? ஓடிக்கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப பார்ப்பவர்கள்ட்ட கூட குடும்பத்தாட்ட அதை பேசக்கூடியவர்களாக இருப்போம். அதுபோலதான் சாதாரணமாக ஒரு தந்தை இடத்துல எப்படின்னு சொன்னா, நம் உயிரை விட மேலாக மதிக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ஆண்டுகளுக்கு மேல், இருபத்தோரு ஆண்டுகளுக்கு மேல் பிரச்சாரம் செஞ்சுட்டாங்க, பல போதனைகளை தந்து விட்டார்கள். ஆனால் ஹஜ்ஜத்துல் விதால, அந்த இறுதி ஹஜ்ஜில, அந்த அரஃபா பெருவெளியில எதை இந்த உம்மத்திற்கு அவசியம் என்று கருதினாங்களோ அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அப்படியானால் நம் மீது கடமை என்னங்க? அந்த இறுதியாக சொன்னதை நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் பதிய வைத்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது யார் மீது கடமை? ஒவ்வொரு மூமின்கள் மீதும் கடமையாக இருக்கிறது. அன்புக்குரிய நல்லடியார்களே, இந்த அரஃபாவுடைய நாளாக இருக்கிறனால இந்த நேரத்தில் அதனை நினைவுபடுத்துவது நமக்கெல்லாம் ஒரு பயனளிக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த செய்தியை உங்கள் கவனத்துக்கு சொல்லப்படுகிறது. அன்புக்குரிய நல்லடியார்களே, அந்த உரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விஷயங்களை பேசினாங்க. அதுல சுருக்கி நம்ம குறுக்கி அதை சுருக்கமாக நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஏழு எட்டு அல்லது ஒன்பது பத்து விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுருக்கமாக நம்ம பார்க்கறதா இருந்தா ஒரு பத்து விஷயத்தை சொல்றாங்க. அதுல முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மா இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, துல்ஹஜ் மாதம், இந்த அரஃபாவுடைய இந்த நாள் எப்படி புனிதமானதோ, இந்த மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, அதுபோன்று உங்களுடைய சக மனிதனுடைய உயிர், மானம், பொருள் புனிதமாக கருதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதலாவது விஷயம். இரண்டாவதாக சொல்றாங்க, நீங்கள் ஒரு தந்தை தவறு செய்தால் மகன் தண்டிக்கப்பட மாட்டான், மகன் குற்றம் செய்தால் தந்தை தண்டிக்கப்பட மாட்டார். எவன் குற்றம் செய்கிறானோ அவன்தான் தண்டனைக்குள்ளாக்கப்படுவான், அதுதான் இயல்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக சொல்றாங்க. மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், அறியாமை காலத்து அத்தனை முட்டாள்தனங்களையும் என்னுடைய காலுக்கடியில் போட்டு நான் மிதித்து விட்டேன், அழிச்சு ஒழிச்சிட்டேன், இனி அதற்கு இடமில்லை இந்த மார்க்கத்துல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
நான்காவதாக சொல்லுகிறார்கள், வட்டியை நான் தள்ளுபடி செய்கிறேன், தடை செய்கிறேன். எங்க குடும்பத்துக்கு வர வேண்டிய அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை அன்றைய காலத்துல வட்டி தடை செய்யப்படாமல் இருக்கும் பொழுது வட்டிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. வட்டி அந்த வட்டியை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லி தன்னிடமிருந்தே சீர்திருத்தத்தை, தன் குடும்பத்திலிருந்தே அந்த சீர்திருத்தத்தை மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. வட்டியை தடை செய்கிறேன் என்று சொன்னாங்க. ஐந்தாவதாக சொல்லுகிறார்கள், பெண்களுடைய விஷயத்துல கவனமா இருங்க, அவர்கள் உங்களுக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆறாவதா சொல்றாங்க, வணக்க வழிபாடுகள், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, ஜகாத் போன்ற இபாதத்துகள்ல நீங்க கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று மூமின்களுக்கு சொல்றாங்க. அதே போல அடுத்து சொல்லுகிறார்கள், நீங்கள் பெரும் பெரும் பாவம் செய்வீர்கள் என்று நான் நினைக்கல, பெரும் பாவங்கள் செய்வீர்கள், இணை வைப்பீர்கள் என்று பயப்படல, சாதாரணமான அற்பமான பொருள் செயல்கள் என்று கருதி தவறில் விழுவீர்கள், சைத்தான் உங்களை வழிகெடுத்து விடுவான் என்றுதான் உங்களை நான் அஞ்சுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா எட்டாவதாக சொல்றாங்க, அரபியை விட அரபி அல்லாதவர் சிறந்தவர் இல்லை, வெள்ளையரை விட வெள்ளையர் அல்லாதவர் சிறந்தவர் இல்லை, உங்களில் சிறந்தவர் இறை அச்சமுடையவர் தான் என்று எட்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒன்பதாவதாக சொல்றாங்க, நான் இந்த சொன்ன விஷயத்தை எல்லாம் நீங்கள் உங்களிடத்திலே அல்லாஹ் என்கிட்ட தந்ததையெல்லாம் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டனா என்று மக்களை பார்த்து கேட்டுவிட்டு இதற்கு அல்லாஹ் சாட்சி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நம்ம ஹதீஸுகள்ல பார்க்கிறோம். அன்புக்குரிய நல்லடியார்களே, இதுல நம்ம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு செய்தியும் பல வாரங்கள் நாம் பேச வேண்டிய, அறிய வேண்டிய, நினைவில் கொள்ள வேண்டிய, படிப்பினை பெற வேண்டிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் சுருக்கமாக சில அம்சங்களை பாருங்க. முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எதை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நல்லா கவனிங்க, இபாதத்தை பேசவில்லை. எதை பேசுறாங்க? வணக்க வழிபாடுகளை, ஹஜ்ஜுடைய கிரிகைகளை பத்தி அங்க சொல்லல. அங்க சொல்ற முதல் விஷயம் என்னங்க? இந்த நகரம் எப்படி புனிதமானதோ, இந்த நாள் எப்படி புனிதமானதோ, இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, அதுபோல சக மனிதனுடைய மானம், பொருள், உயிர் புனிதமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். அன்புக்குரிய நல்லடியார்களே, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அந்த முக்கியமான பிரிவு தருணத்துல மரணிப்பதற்கு சில நாட்கள் சில மாதங்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு சொல்றாங்கன்னா அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அப்ப அதுல எவ்வளவு கவனமா இருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுங்க? எதை கவனமாக இருந்து கொள்ளுங்கள்னு சொன்னாங்களோ அதுல தான் ஏமாந்து போயிருக்கிறோம். அதுலதான் பிரச்சனை. நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு அரபு நாடுகள்ல, சிரியா போன்ற நாடுகள்ல பார்த்தோம், பல நாடுகள்ல பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய உயிர், ஒருவருடைய உயிர் அந்த மக்கமா நகரை போல, அந்த நாளை போல, மாசத்தை போல புனிதமானதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு முஸ்லீம்களையே வெட்டி சாய்ப்பது ஏதாவது ஒரு காரணம், எதையாவது சொல்லி அப்பாவிகளை முஸ்லீம்களை ஒருவருக்கொருவர் கொலை செய்து கொள்ளக்கூடிய, ரத்தத்தை ஓட்டக்கூடியதை பார்க்கிறோம். லட்சக்கணக்கில் போர் என்று சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்லி உயிர்கள் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காட்சியை இன்னைக்கு அரபு நாடுகள்ல நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய நல்லடியார்களே, அதே போல நீங்க பார்க்கலாம், நம்ம கிட்ட இருக்கிற தவறு என்ன? அந்த மாதிரி பெரிய உயிரிழப்புகள் நம்மகிட்ட இல்லை. ஆனா அதே நேரத்துல நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தவறு என்னன்னு சொன்னா, நீங்க பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறருடைய பொருள் இருக்கா இல்லையா, அது உங்களுக்கு எப்படி மற்றவர்களுக்கு எப்படி மற்ற அந்த இதுக்கே மாதத்தை எப்படி புனிதமாக கருதுறீங்களோ அது மாதிரி புனிதமாக கருதுங்கள், உங்களுக்கு அது ஹராம். பிறருடைய மானம், பொருள், உயிர் உங்களுக்கு ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? இந்த வணக்க வழிபாடுகளில் எல்லாம் கவனமாக இருக்கிற சமூகம் பொருளாதார விஷயம்னு வந்தா நம்ம என்ன செய்யறோம்? இவ்வளவு அவசியம் என்று கருதி போதித்த ஒரு விஷயத்துல சர்வ சாதாரணமாக அசட்டையாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், ஒரு வியாபாரமா இருந்தா கூட பல பேர் வியாபாரிகள்ட்ட கேட்டு பாருங்க, முஸ்லீம் தான் வியாபாரி வாங்கிட்டு மோசடி செஞ்சுட்டான், தரவே இல்லை, கொடுத்த வாங்க முடியல, அனுப்பனே பணம் வரல. அதே போல நீங்க பார்க்கலாம், சக மனிதர்கள் நண்பர்களா இருப்பாங்க, உறவுகளாக இருப்பாங்க, அல்லது யாரோ ஒரு அறிமுகம் இருக்கும். பொருளாதாரத்தை கொடுக்கல் வாங்கல் செஞ்சா அல்லது வியாபார ரீதியா தொடர்பு வச்சா கடன் கொடுத்தா திருப்பி வாங்குவது என்பது எப்படி இருக்குது? பெரும் பிரச்சனையா இருக்கு. எங்க பாத்தீங்கன்னாலும் எல்லாத்துலயும் சரியப்பா, வணக்கத்துல கரெக்டு, மேல கட்டுறதா விரலாட்டுறதா நான் பயங்கர தௌஹீத்வாதி எல்லாம் பேசுறோம். கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்குதா? சீரான முறையில ஒருத்தட்ட வரவு செலவு தெளிவா இருக்குதா? அடுத்தவருடைய முதலை கண்டு அஞ்சுகிறீர்களா, பயப்படுகிறீர்களா என்று கேட்டா எல்லாரையும் நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு லிஸ்ட் கையில வச்சிருக்காங்க. இவர் எனக்கு பாக்கி, அவர் வாங்கி இவ்வளவு நாள், இவர் நாங்க இவ்வளவு, சில நாட்கள் கேட்டு கேட்டு பார்க்கறாங்க. அப்புறம் என்ன செய்யறாங்க? அவர்கள் விட்டு விட்டால் வாங்கியவரும் மறந்து விடுகிறார். ஆனால் என்ன பிரச்சனை? ஆகரத்து வரை பிரச்சனை. அது முக்கியம்னு கருதுனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதால சொல்றாங்க, வணக்க வழிபாடுகளை எல்லாம் விட்டுட்டு சக மனிதனுக்கு என்ன தேவையோ அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசியம் என்று அங்கே சொல்லுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறான், லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நான்காவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம், லா தஅகுலு அம்வாலுக்கும் பைனக்கும் பில் பாத்தில், தப்பான முறையில பாத்திலான முறையில பிறருடைய முதலை நீங்கள் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னா அது ஒரு ரூபாயோ ஐம்பதாயிரம் ரூபாயோ லட்சமோ கோடியோ, அது என்ன செய்யக்கூடாது? பிறர் மனம் பொருந்தாமல் நமக்குள்ள போய்விட்டு அது ஹராமாகி விடுகிறது. ஹராம் உள்ள போனா என்ன ஆகும்? பிரார்த்தனைகள் ஏற்கப்படாது. ஆனா எவ்வளவு பேர் எத்தனை தான் திருப்பி திருப்பி சொன்னாலும் இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா கவனம் இல்லாம தான் இருக்கும். இந்த விஷயத்துல மற்ற மற்ற விஷயத்துல இருக்கிற அக்கறை கவ கவனம் எல்லாம் பிறருடைய காசு பிறருடைய முதல் என்றால் நெருப்பு மாதிரி நினைக்கணுங்கிறத எவ்வளவு பேர் விளங்குறோம். அன்புக்குரிய நல்லடியார்களே, இது பேர் ஆபத்து, இது நம்மை நஷ்டத்தில் ஆழ்த்தும். மரண தருவாயிலே மரணம் அடைந்த ஜனாசாக்கு கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் என்ற உடன் தொழ மறுத்தார்கள் என்ற செய்தி எல்லாம் நமக்கு தெரியாம இல்லை. ஆனா அதுல அக்கறை இல்லாம இருக்கிறோம். அதனால இந்த கடைசி நேரத்துல செஞ்ச இந்த போதனைய உள்ளத்துல பதிய வைத்து நம்ம என்ன செய்யணும்? யாருக்கேனும் தர வேண்டி இருந்தால் நம்மிடத்துல இருந்தா கொடுக்கணும், இல்லையா பொறுப்பு கேட்கணும், டைம் வாங்கணும், அல்லது பாதியாக தள்ளுபடி செய்யுங்கள் என்று பேசணும். ஏதாவது செய்து அந்த குறைகளை, அந்த அந்த பிரச்சனையை துனியாவில் தீர்க்காமல் போனால் ஆகரத்தில் தீர்க்க நேரிடும். ஆகரத்துல தீர்த்தா என்ன ஆகும்? நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். அன்புக்குரிய நல்லடியார்கள், அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை அங்க சொல்றாங்க, மிக முக்கியமா முதலாவதா சொல்றாங்க. அப்ப நம்ம இதை எவ்வளவு பெரிய கவனம் எடுக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அதே போல இன்னொரு விஷயம் சொன்னாங்க அதுல, அது என்னன்னு சொன்னா பிற மனிதர்களுடைய மானத்தோடு விளையாடாது. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், சோசியல் மீடியான்னு வந்த உடனே யாராவது ஒரு மனிதனுடைய குற்றம் இருக்குன்னு வைங்க, உலகம் பூரா பரப்புறது, அவரை பத்தி பேசுறது, அவரை பத்தி அந்த படங்கள் ஏதாவது இருந்தா போடுறது, அசிங்கப்படுத்துறது, கேவலமா பேசுறது, அவருடைய அந்த மறைவான அல்லது தவறான வாழ்க்கையை எல்லாரிடத்திலும் பகிரங்கப்படுத்தி கேவலப்படுத்துவது. இது இன்னைக்கு சாதாரண. இவர் அவரை படுத்துறது, அவர் இவரை படுத்துறது. படித்தவர்கள் மத்தியில கூட, மார்க்கத்தை அறிந்தவர்கள் மத்தியிலே சாதாரணமா இருக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? மானத்தை, பிற மனிதர்களுடைய மானத்தை நீங்கள் மதியுங்கள், உயிரை விட மேல மதிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா என்ன செய்யறோம்? சர்வ சாதாரணமாக பேசாத பார்க்கிறோம். ஒரு மனிதரை பற்றி அவதூறு பேசுறது, புறம் பேசுறது, அவருடைய குடும்ப மானத்தை கப்பலேற்றுவது. நம்முடைய வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா யாருக்கும் தெரியக்கூடாது. எப்படி மறைக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் செய்யறோம். அடுத்தவர் பிரச்சனையா இருந்தா நமக்கு அது பெருசா தெரியறது இல்லை. சாதாரணமாக அதை பற்றி பேசுறது, அதை பற்றி கலந்துக்கிறது, பிறர்கிட்ட பரப்புறது. அப்ப இந்த மாதிரியான செயல் அல்லாஹுடைய தூதரால் கண்டிக்கப்பட்டு தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரியும், மறுமையிலே ஒரு மனிதன் வருவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஃப்லிஸ் என்றால் யார், திவாலானவன் யார் கேட்கிறாங்க. சகாபாக்கெல்லாம் பொருள் இருந்து யார்கிட்ட போயிருச்சோ அவன்தான் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை, ஒரு நாளையில அவன் சம்பாரிச்சுக்கலாம். யார் என்று சொன்னால் மறுமையிலே அமலெல்லாம் செய்துட்டு வந்து பிறருடைய பொருளை அபகரிச்சிருப்பான், பிறரை பற்றி அவதூறு பேசியிருப்பான், பிறரை பற்றி தப்பா பேசியிருப்பான், பிறர் மான மானத்தோடு விளையாடி இருப்பான், இப்படிப்பட்டவன் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்கிறோம். அப்படிப்பட்டவனுக்கு என்ன நடக்கும்? அவனுடைய நன்மைகள்லாம் பிடுங்கப்பட்டு பாதித்தவர்களுக்கு கொடுத்து கொடுத்து கடைசியில ஒண்ணுமே இருக்காது. பிறருடைய பாவத்தை இவன் சுமந்தவனாக திவாலானவனாக நரகத்திற்கு செல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய நல்லடியார்களே, அப்படியானால் அந்த பிறருடைய மனுஷனுடைய பிற சக மனிதனுடைய விஷயத்துல நம்ம எப்படி கவனமா இருக்கணும்? எவ்வளவு அசட்டையாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோடு மிஹ்ராஜிலே வருகிறார்கள். வருகிற பொழுது நரகத்திலே சில பேர் வேதனை செய்யப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க, யார் இவர்கள் என்று கேட்கிறார்கள். தங்களுடைய நகங்கள் எல்லாம் பித்தளை போன்ற ஆகி முகங்களையும் உடல்களையும் கீறி கொண்டிருக்கிறார்கள். தாங்களே கீறிக்கிறாங்க. யார் இவங்க இப்படி வேதனை செய்யப்படுறாங்க, என்ன இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என்று கேட்கிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இவர்கள் தான் உலகத்தில பிற மனிதர்களுடைய மானத்தோடு விளையாடி கொண்டிருந்தவர்கள். தண்டனை எதுக்குங்க? தொழாம இருந்ததுக்கு, நோன்பு வைக்காம இருந்ததுக்கு இல்ல, அடுத்தவர்களுடைய மானத்தை வீணடிச்சு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்தவர்களுக்கு தண்டனை என்ன? நகத்தால் முகத்தை நரகத்திலே கீறி கொண்டிருக்கிறார்கள் என்று யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரிய நல்லடியார்கள், அப்படியானா இந்த விஷயங்கள்ல நம்ம எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடுத்தது அறியாமை காலத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் என்னுடைய காலுக்கடியில் போட்டு மிதித்து விட்டேன். நாங்க எவ்வளவோ அநியாயங்கள், அறியாமை மௌட்டிகங்கள் அங்க இருந்தது. ஹஜ்ஜுக்கு வரேன்னு சொல்லிங்க, ஆட்டையும் குர்பானி கொடுத்து ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து காபத்துல்லால தேய்ப்பாங்க, அல்லாவுக்கா செய்யறேன் அப்படிம்பாங்க. நிர்வாணமா வள வருவாங்க, கை தட்டுவாங்க, சீக்கி அடிப்பாங்க. இதெல்லாம் வணக்கமா இருந்தது. எல்லாத்தையும் அழித்து ஒழித்து மூட பழக்க வழக்கங்களை ஒழித்து ஒரு அற்புதமான மார்க்கத்தை நம்முடைய கையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? எதை அறியாமை காலத்துல காலுக்கடியில போட்டு மிதிச்சே நாங்களோ அதை இன்னைக்கு மார்க்கத்தின் பெயரால அனாச்சாரங்கள் செய்வதை பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லைங்களா? சந்தன கூட ஊர்வலங்கிறான், எங்கிருந்து வந்தது இது? வெளியிலிருந்து காப்பி அடிக்கிறது. கொடிமரம் ஏத்துறேங்கிறது. பெண்கள்கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா ஏராளமான மௌட்டிகங்கள், இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, இந்த முதல் குழந்தைக்கும் இந்த குழந்தைக்கும் தலைச்சம் முல்லைம்பாங்க, ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் செய்யக்கூடாது, மூணு பேர் போகக்கூடாது, இந்த நாள்ல இது செய்யக்கூடாது, சஃபர் மாசம் பீடை மாசம் இந்த நாள் ஆகாது, செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாது, சனிக்கிழமை செய்யக்கூடாது, இந்த நேரம் ஆகாது, இப்படி ஒன்னு ரெண்டு இல்ல ஏராளமா வச்சிருக்காங்க. அந்த கல்யாண நேரத்துல பாருங்க, இப்படி செய் அப்படி செய்யின்னு சடங்குகள் சம்பிரதாயங்கள் ஏராளமா இருக்குது. எந்த அளவுக்குன்னா இந்து மதத்துல என்னென்ன இருக்குதோ எல்லா